யார் அந்த சேவகன் ரகுபதி? சட்டத்துறை அமைச்சர். இவருக்கு திருமணமாகி சரோஜா என்ற மனைவியும் கவிதா என்ற மகளும் அண்ணாமலை ரகுபதி என்ற மகனும் உள்ளனர். அண்ணாமலை ரகுபதி மருத்துவ பட்டம் படித்திருக்கிறார். மகன் மகள் ஆகிய இருவருக்கும் திருமணம் நடந்து பேர குழந்தைகளும் இருக்கின்றன. மேலும் இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி பிறந்தவர். இவர் பள்ளிப்படிப்பை நச்சாந்துப்பட்டி ராமநாதன் செட்டியார் பள்ளியில் பயின்று மேற்படிப்பை புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரியில் இளம் அறிவியல் பட்டம் பெற்றார். இதனைத் தொடர்ந்து சட்டக்கல்லூரியில் சட்டம் படிப்பை முடித்து சட்டப்பணியில் புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் செய்து வந்தார். இவர் இளம் வயதிலிருந்தே எம்ஜிஆர் மீது பற்று கொண்டு எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு அஇஅதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டு கழக பணியாற்றி வந்தார். இவர் நாட்டுக்கோட்டை செட்டியார் சமுதாயத்தில் பிறந்தாலும் அனைத்து சமுதாயத்தினரையும் அனைவரையும் அரவணைத்து சென்று அனைத்து மக்களின் செல்வாக்கையும் பெற்றவர். இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உடல்நலக்குறைவால் காலமானார். இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆரின் துணைவியார் ஜானகி அம்மாள் தற்காலிக முதலமைச்சரானார். இதில் அஇஅதிமுக கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதாவிற்கும் ஜானகி அம்மாளுக்கும் இடையே கருத்து வேறுபாட்டால் ஜானகி ஜெயலலிதா அணியினர் என இரண்டாக பிரிந்தனர். இதில் ஜெயலலிதா அணியில் மாவட்ட செயலாளராக பணியாற்றிய திருமயம் ஒன்றியம் வி லட்சுமிபுரத்தை சேர்ந்த எஸ் ரகுபதி அவர்கள் இணைந்து ஜெயலலிதாவின் கரத்தை வலுப்படுத்த பணிகளை மேற்கொண்டார். அப்போது நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தனக்கு இணக்கமாகவும் தன் வளர்ச்சிக்கு உதவியாகவும் இருந்த அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கு செல்வி ஜெயலலிதா வீட்டு வசதித்துறை அமைச்சராக பொறுப்பு கொடுத்தார் மற்றும் கூடுதலாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் பதவி வழங்கினார். மேலும் செல்வி ஜெயலலிதா தமிழகத்தின் பெரிய உச்ச சக்தியாக வலம் வந்தபோது ஜெயலலிதாவின் செல்வாக்கு உயர்வதற்கும் தனது தளபதிகள் எட்டு பேர் காரணமாக இருந்தனர். அவர்களின் புகழை தூக்கி பிடித்தவர்கள் இவர்களே. அதில் ஏவ வேலு, இரண்டாவதாக எஸ் ரகுபதி, ஈரோடு முத்துசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், ராஜ கண்ணப்பன், செந்தில் பாலாஜி, சேகர் பாபு உள்ளிட்டவர்களில் முக்கியமான இரண்டாவது இடத்தை பிடித்து செயல்பட்டவர்.
இவருக்கு புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் பதவியையும் வழங்கி அழகு பார்த்தார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் திமுக ரஜினிகாந்த் மூப்பனார் அலை வீசியதால் அஇஅதிமுக தோல்வி அடைந்தது. இந்த நிலையில் அமைச்சர் ரகுபதி அவர்கள் திருமயம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தமாக வேட்பாளர் அரசம்பட்டி சின்னையாவிடம் தோல்வி அடைந்தார். இதில் அதிக பெரும்பான்மையான சீட்டுகளை வெற்றி பெற்ற திமுக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து அவர்கள் சிறை சென்றனர். அப்போது ரகுபதி அவர்கள் மீதும் பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டன. சட்ட ரீதியாக போராடி அதிலும் வெற்றி பெற்றார் இவர். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி எட்டில் ஜெயலலிதா அவர்களுக்கும் மாவட்ட செயலாளராக இருந்த ரகுபதி அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வந்ததன் மூலம் கலைஞர் தலைமையில் திமுகவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் இணைந்தார். இணைந்த சில ஆண்டுகளிலேயே சட்டமன்ற தேர்தல் வர தேர்தலில் திருமயம் சட்டமன்ற தொகுதியிலேயே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்றில் திமுக சார்பில் திருமயம் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுகிறார். அப்போதைய அதிமுக வேட்பாளரும் அதிமுக ஒன்றிய செயலாளராக இருந்த பரளி ராதாகிருஷ்ணனிடம் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். தொடர்ந்து நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கலைஞர் மீண்டும் இரண்டாயிரத்தி நான்கில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதுக்கோட்டை நாடாளுமன்ற திமுக வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பளித்தார். புதுக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து அன்றைய மத்தியில் அமைந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் மத்தியில் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை இணையமைச்சராக அவர் பதவி வகித்தார். பின்பு உள்துறை இணையமைச்சராகவும் பதவி வகித்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்து பதினொன்று விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கினார். விராலிமலையில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். விஜயபாஸ்கர் வெற்றி பெற்றார். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு Tamil Nadu சட்டமன்ற தேர்தலில் தலைவர் கலைஞர் அவர்களால் திருமயம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு திருமயம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட பி கே வைரமுத்துவை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் ஐந்தாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு அஇஅதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட பி கே வைரமுத்துவிடம் மீண்டும் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி தளபதி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசில் சட்டத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து திருமயம் சட்டமன்ற தொகுதியில் ஜாதி, மதம், சொந்த கட்சி, எதிர்கட்சி என்றில்லாமல் அனைத்து மக்களின் பேராதரவை பெற்றும் புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் ஆதரவை பெற்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் அசைக்க முடியாத சக்தியாக திகழ்ந்து வருகிறார் இப்போதைய ரகுபதி.
தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளராக இருந்தாலும் புதுக்கோட்டை தெற்கு வடக்கு ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கும் கழக பணியினை சிறப்பாகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து வருகிறார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இவர் மட்டுமே மாநில அமைச்சர், மத்திய அமைச்சர், மீண்டும் மாநில அமைச்சராக பணியாற்றி சிறப்பு பெற்றவர். தற்போதைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களில் பேராதரவையும் அன்பையும் பெற்று திகழ்ந்து வருகிறார் ரகுபதி. புதுகை செய்திகள் புதுகை செய்திகளுக்காக அப்பாஸ்கான்.